THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் CM Ravi, Pattabiram CM Ravi. எங்களுடைய சிஎம்ஆர் கல்வி நிறுவனம் சார்பாக இந்த பகுதியிலே சற்றேறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியிலே கல்வி பணி, சமுதாய பணி, மற்ற நற்பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். ஆரம்பத்திலே டியூஷன் சென்டராக ஆரம்பித்து அதன் பிறகு கலை, இலக்கியம் மற்றும் பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். அதனுடைய ஒரு பகுதியாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை என்கின்ற வகையிலே தொலைக்காட்சி என்று வரும்பொழுது அந்த தொலைக்காட்சியிலே மாணவ மாணவிகளை 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகளை அழைத்து சென்று இளந்தென்றல் என்ற நிகழ்ச்சி 90களில் இளந்தென்றல் என்ற நிகழ்ச்சியை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அதே பிறகு சிறு சிறு குழந்தைகளை கொண்டு போய் கண்மணி பூங்கா என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றோம். அதே பிறகு மேடை நாடகங்கள் மூலமாக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த முயன்றிருக்கின்றோம். மேடை நாடகங்கள் என்று சொல்லும்பொழுது இங்கே அமைச்சர் என்று சொல்வோம். அமைச்சர் நாடகம் அது பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல, தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காக. அதே மாதிரி தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் என்கின்ற சங்கத்திலே நாடக போட்டிகள் நடத்தும் பொழுது ஜூன் மாதங்களிலே அந்த நாடக போட்டியில் பங்கேற்று ஏறக்குறைய 30-31 நாடகங்கள் நடைபெறும். அந்த நாடகத்திலே முதலாவது பரிசை நாங்கள் வென்றிருக்கிறோம். சிறந்த கதைக்கான பரிசு வந்து திரு ராதாரவி, அப்பொழுது நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த திரு ராதாரவி அவர்களுடைய கையிலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
Surgical strike.
இப்படி பல்வேறு விஷயங்களை, அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலே அதாவது பொதுநலத்தை சார்ந்த எங்களால் இயன்ற விஷயங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த வரைபடங்கள், பெயர் பலகைகள், தெரு பெயர்கள் எழுதுதல், மற்றபடி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் முகமாக அவர்களை மதிப்பெண்களின் அடிப்படையிலே அவர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு கேஷ் அவார்ட்ஸ், இப்படிப்பட்ட பல்வேறு மற்ற நற்பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். தொடர்ச்சியாக இப்பொழுது THAMIZH SUDAR என்கின்ற இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கின்றோம்.